Tamil Talks நேயர்களுக்கு அன்பின் இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைத்து அனைவரையும் அரவணைத்து கட்சியை பலப்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வருவேன் என்று திருமதி வி கே சசிகலா அவர்கள் சபதம் எடுத்திருக்கிறார். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அவர் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளை, தொண்டர்களை, ஆதரவாளர்களை சந்தித்து அவர்கள் மத்தியில் பேசும் பொழுதும் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுதும் நான் ரீஎன்ட்ரி கொடுத்து விட்டேன், இனி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தொண்டர்களை மக்களை சந்தித்து கட்சியை நிச்சயம் ஒன்றிணைப்பேன் என்று சபதம் எடுத்து களம் இறங்கியிருக்கிறார். இது சாத்தியமா என்பது குறித்து தான் நாம் இந்த விவாத களத்தில் நாம் நம்முடைய கருத்துக்களை முன்வைக்கிறோம். திருமதி வி கே சசிகலா அவர்களை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதன் பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை வழிநடத்திய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடு சுமார் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பயணப்பட்டவர். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா வளர்ச்சிகளிலும் வாழ்விலும் தாழ்விலும் வெற்றியிலும் தோல்விலும் அவருடைய பங்களிப்பு உண்டு என்பதை பொதுவெளியில் மக்களும் அறிவார்கள். இன்றைக்கு கட்சியை வழிநடத்துகிறவர்களும் பிரிந்து சென்றிருப்பவர்களும் கூட அறிவார்கள். நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலாகட்டும், கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலாகட்டும், மாநில மாவட்ட நிர்வாகிகள் நியமனமாகட்டும், எல்லாவற்றிலும் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முதலமைச்சராக கொண்டு வந்ததும், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அறிவித்து கொண்டு வந்ததும் திருமதி வி கே சசிகலா அவர்கள்தான் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இதை தாண்டி கட்சியில் ஒவ்வொரு காலகட்டத்தில் தேர்தல்கள் நடைபெறுகிற பொழுது நாடாளுமன்ற வேட்பாளர்கள், சட்டமன்ற வேட்பாளர்களை தேர்வு செய்கிற அந்த விஷயத்திலும் அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. யார் அமைச்சராக எந்த துறைக்கு அமைச்சராக வர வேண்டும் என்பது வரை அவர் முடிவெடுத்தார் என்பதை கட்சியில இன்றைக்கு இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதில் பயணிக்கிற முன்னணி நிர்வாகிகளும் மாநில மாவட்ட நிர்வாகிகளும் முழுமையாக அறிவார்கள். ஒரு கட்டத்தில் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் மூத்த தலைவர்கள் பலர் கட்சியிலிருந்து விலகி திருமதி சசிகலா அவர்களால் தான் கட்சிக்கு பின்னடைவு, இழுக்கு, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த பிம்பம் உடைகிறது என்று பொதுவெளிகளிலே கருத்து தெரிவித்த காலகட்டங்களெல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர் என் உடன் பிறவா சகோதரி, என் உற்ற தோழி, என்னுடைய தாயாரின் இடத்திலிருந்து என்னை பராமரித்து வருபவர் என்றுதான் சொல்லி வந்தார். ஒரு கட்டத்தில் மிக நெருக்கடியான ஒரு சூழல் வந்த பொழுது திருமதி சசிகலா அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் வெளியேற்றிய சூழலிலும் கூட அடுத்த ஒன்றிரண்டு மாதங்களிலேயே திருமதி சசிகலா அவர்களை தன்னோடு இணைத்து கொண்டு இறுதி வரை பயணப்பட்டார் என்பதுதான் நாம் நாம் அறிந்த வகையிலான உண்மை. அந்த அடிப்படையில் அவருடைய பங்களிப்பு என்பது செல்வி ஜெயலலிதா மறையும் வரை இருந்தது. அதனால் தான் அவர் மறைந்த அன்று பொறுப்பு முதலமைச்சராக திரு ஓ பன்னீர்செல்வம் பதவியேற்பதற்கு முன்பு அத்தனை மூத்த அமைச்சர்களும் கட்சியினுடைய நிர்வாகிகளும் முன்னணியினரும் முதலமைச்சர் பொறுப்பை நீங்கள் தான் ஏற்க வேண்டும் என்று திருமதி வி கே சசிகலாவிடம் சொல்லுகிறார்கள். உடனே அவர் சொல்லுகிறார், அக்கா மறைந்து அவருடைய உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது, அவருக்கு செய்ய வேண்டிய அவருடைய சமுதாயம் சார்ந்து ஐயங்கார் சமுதாயத்தை சார்ந்து ஒரு பத்து பதினைந்து நாட்கள் காரியங்கள் நடக்க வேண்டியிருக்கிறது. இந்த சூழலில் நான் பதவியேற்றால் மக்களும் தொண்டர்களும் என்ன நினைப்பார்கள்? எனவே இரண்டு முறை அம்மாவால் முதலமைச்சராக அறிமுகப்படுத்தப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையே முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளுங்கள், அவரே முதலமைச்சராக தொடரட்டும், அவருக்கு உங்களுடைய ஆதரவை நல்குங்கள் என்று சொல்லி செல்வி ஜெயலலிதாவினுடைய அந்த ஈம சடங்கு உட்பட அனைத்து காரியங்களையும் செய்து முடித்த நிலையில்தான் கட்சியின் பொதுச் செயலாளராக நீங்கள் வாருங்கள் என்று பொதுக்குழு செயற்குழு கூடி திருமதி வி கே சசிகலாவை தற்காலிக பொதுச் செயலாளராக நியமித்து அந்த தீர்மான நகலை செல்வி ஜெயலலிதா அவருடைய திருவுருவ படத்திற்கு முன்னதாக திருமதி வி கே சசிகலா அவர்களை அழைத்து அவருடைய காலிலே விழுந்து கட்சியை நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும் என்று தெரிவிக்கிறார்கள். ஒரு பக்கம் பொறுப்பு முதலமைச்சராக திரு ஓ பி எஸ் அவர்கள் பதவியேற்று அவர் சரியான திசை வழியில் சென்று கொண்டிருந்த நேரத்தில் ஜல்லிக்கட்டு பிரச்சனையாகட்டும், எண்ணூர் பகுதியிலே கடலிலே நடந்த அந்த எண்ணெய் கழிவு அகற்றதாகட்டும், சென்னை மாநகரின் குடிநீர் தேவைக்காக ஆந்திர மாநிலம் சென்று ஆந்திரத்தினுடைய அன்றைய மாண்புமிகு முதலமைச்சர் இன்றும் முதலமைச்சராக பதவியேற்றுள்ள திரு சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்து உடனடியாக தண்ணீர் பெற்று வந்த செயல் முதல் மிக மக்களுடைய நம்பிக்கையை அவர் பெற்றிருந்த சூழலில் சில மூத்த அமைச்சர்கள் திருமதி சசிகலாவை சந்தித்து தினமும் ஓபிஎஸ் அவர்களுடைய செயல்பாடு சரியில்லை, அவர் நாங்கள் சொல்வதை கேட்பதில்லை, எங்களோடு ஒத்துழைக்க மறுக்கிறார், அவர் தன்னிச்சையாக செயல்படுகிறார் என்றெல்லாம் புகார் தெரிவித்து, எனவே மறைந்த புரட்சித் தலைவி அம்மா போல நீங்கள் தான் முதலமைச்சர் பொறுப்பையும் ஏற்க வேண்டும், ஆட்சியும் கட்சியும் உங்களிடம்தான் இருக்க வேண்டும் என்று அனைவரும் வரிசை கட்டி நின்று காலில் விழுந்து அவர்கள் வலியுறுத்த வலியுறுத்த அதற்கு திருமதி வி கே சசிகலா உடன்பட்டார். காலச்சூழல் ஏதோ ஒரு அரசியல் சதி, அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கு பதிலாக நீதிமன்ற தண்டனை பெற்று சிறைக்கு செல்ல வேண்டிய சூழல் உருவானது. அப்படிப்பட்ட சூழலில்தான் கூவத்தூரில் சட்டமன்ற உறுப்பினர்களை அழைத்து அவர்கள் அனைவரையுமே சமாதானப்படுத்தி இந்த சூழலில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தம்பி எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சராக நியமிக்கிறேன், நீங்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருங்கள் என்று சொன்ன பொழுது அன்று கண்ணீர் ததும்ப உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் திருமதி வி கே சசிகலா அவர்கள் காலிலே விழுந்து ஆசி பெற்று வந்த திரு எடப்பாடி பழனிசாமி தான் இன்று சசிகலா யார், சசிகலாவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம் என்று பேசுகிறார். ஆனால் சிறைக்கு சென்று நான்கரை ஆண்டுகள் தண்டனை அனுபவித்த காலத்திலும் அதன் பிறகு திரும்பி வந்த அந்த இரண்டரை மூன்று ஆண்டு காலத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சிறு துளி கூட களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர் நடந்து கொண்டதில்லை. இந்த சூழலில் அன்று சிறை மீண்டு வந்தவர் ஒரு தீவிர அரசியலில் ஈடுபட்டிருப்பாரேயானால் நிலைமை வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் கட்சி ஒன்றுபடட்டும், பல்வேறு பிரிவுகளாக இருக்கிறார்கள் என்று காத்திருந்தார். மூன்று ஆண்டுகளாக காத்திருந்த சூழலில் அது நிறைவேறாத ஒரு நிலை ஏற்பட்டதால் இனியும் நான் பொறுத்திருந்தால் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவனுடைய ஆன்மா என்னை மன்னிக்காது, எனவே கட்சியை ஒன்றுபடுத்துவதற்காக நான் ரீஎன்ட்ரி கொடுத்து விட்டேன். இனி மக்களை சந்திப்பேன், தொண்டர்களை சந்திப்பேன், நிர்வாகிகளை சந்திப்பேன், கட்சியை ஒன்றுபடுத்தி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சி கட்டிலில் அமர்த்துவேன் என்று சபதம் எடுத்து களம் இறங்கியிருக்கிறார். அவருடைய இந்த கருத்திற்கு உடன்பட்டு வருவார்களா மற்றவர்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மறைவுக்கு பிறகு நம்மிடம் வந்து ஆட்சியும் கட்சியும் நீங்கள் வழிநடத்துங்கள் என்று சொன்னவர்கள் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் அதே மனநிலையில் இருப்பார்களா என்று கருதுகிறார். நாம் எதுவுமே கட்சிக்கு எதிராக செய்யவில்லையே, மீண்டும் அவர்கள் நம்முடைய தலைமையை ஏற்பார்கள் என்று நம்புகிறார். இந்த நம்பிக்கை பலனளிக்குமா என்பதைத்தான் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதை தாண்டி திரு ஓபிஎஸ் அவர்களும் கட்சி ஒன்றுபட்டால் தான் வெற்றி முக்கியம், கட்சியை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவது முக்கியம், எனவே எல்லோரும் ஒருங்கிணைவோம் என்று இவர்களும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி இந்த ஒருங்கிணைப்பை வலியுறுத்துகிறார்கள். இதை தாண்டி இதை மறுத்து வருகிற திரு எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்தி ஒன்றுபட்டால்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நாம் களத்தில் வீழ்த்த முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டுமே என்றால் பிரிந்து கிடக்கும் சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்தாக்கம் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இப்போதும் செயல்பட்டு கொண்டிருக்கிற திரு செம்மலை, திரு செங்கோட்டையன், திரு தம்பிதுரை, தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் என்று பலரும் இந்த கருத்தின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமியை சமாதானப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது ஒருபுறம் நடைபெற்று கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வருகிறது.
இதை தாண்டி கடந்த பதிவிலே நான் குறிப்பிட்ட திரு ஜே சி டி பிரபாகர், திரு கே சி பழனிசாமி, திரு புகழேந்தி, திரு முடிமன் ராமசாமி உள்ளிட்ட முன்னணியினர் பலரும் இந்த முயற்சியை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற முயற்சியை எடுத்து அவர்களும் தலைவர்களை சந்திப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் இந்த மாத இறுதிக்குள் ஏதாவது ஒரு நல்ல தகவல் வரும் என்கிற நம்பிக்கை கட்சியினுடைய தொண்டர்கள் மத்தியிலே இருக்கிறது. கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் முன்னணியினரும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியம் என்று கருதுவதால் நிச்சயமாக ஒருங்கிணைப்பு நடைபெறும் என்று கருத வேண்டியிருக்கிறது. அமமுக என்கிற தனி கட்சியை தொடங்குகிற திரு டிடிவி தினகரன் அவர்கள், நீங்கள் ஒன்றிணைந்து அதிமுகவை கட்டுக்கோப்பாக கொண்டு வாருங்கள், நான் தனி கட்சி தொடங்கி ஆறு ஏழு ஆண்டுகளாக நடத்தி வருவதால் நான் அதிமுகவோடு உடன்பட்டு தேர்தல் உடன்பாடு கொண்டு தேர்தலை சந்திக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். எனவே இப்போதைக்கு நடைபெற வேண்டியது திரு ஓபிஎஸ், திரு இபிஎஸ், திருமதி சசிகலா மூவரும் அமர்ந்து தங்களுடைய சுயநலத்தை மறந்து கட்சி நலன் முக்கியம், கட்சியின் வளர்ச்சி முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம் என்று கருதி அவர்கள் மனம் விட்டு பேசினார். மனம் உண்டேல் மார்க்கம் உண்டு, ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு என்பதை உணர்வார்கள். அதிமுக ஒன்றிணையும் என்று நம்பலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.